தொடர்ந்து நெகேமியா அந்த மதில்களுக்கு முடிக்கும் தருவாயில் வந்துவிட்டார். அப்பொழுது வாசல்களுக்கு மட்டும் இன்னும் கதவு போடாமல் இருக்கிற அந்த காலகட்டத்தில் மீண்டுமாக அந்த எதிரிகள் சன்பல்லாத், தொபியா, கேஷேம் என்பது அரபு நாட்டு தலைவனை குறிக்கின்றது. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து நெகேமியாவை ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கிற ஒரு கிராமத்திற்கு அழைக்கின்றார்கள். அங்கே உட்கார்ந்து நாம் இதை குறித்து திட்டம் பண்ணுவோம், பேசுவோம், உடன்படிக்கை செய்வோம் என்று. ஆனால் நெகேமியா, நான் பெரிய வேலை செய்கிறேன், அதை விட்டு என்னால் வர முடியாது என்று சொல்லி ஆண்டவருடையத்திலே தான் பெற்ற அந்த அழைப்பிலே அவன் நிலைத்திருக்கிறான். ஆண்டவர் அவனை இந்த மதில்களை கட்டி எழுப்புகிற ஒரு அழைப்பை கொடுத்து அனுப்பியிருந்தார். ஆனால் இந்த எதிரிகள் அவர்கள் வந்து இவருடைய அழைப்பிலே ஒரு டைவர்ஷன், ஒரு அவங்கள திசை திருப்பும்படியான முயற்சியை பிசாசு இந்த எதிரிகள் மூலமாக செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் நெகேமியா தன்னுடைய அழைப்பிலே உறுதியாக இருக்கின்றார். தேவன் இப்படி ஒரு கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தம் செய்து அதன் மூலம் மதிலை கட்ட வேண்டும், அதன் மூலம் காரியங்கள் நடப்பிக்க வேண்டும் என்று தேவன் அவரிடத்தில் சொல்லவில்லை. எனவே தன்னுடைய அழைப்பு என்னது என்று திட்டமாக அறிந்து அந்த அழைப்பிலே உறுதியாக நெகேமியா இருக்கிறதை பார்க்கின்றோம். ஒரு தரம், இரண்டு தரம் அல்ல, 4 தரம் அப்படியாகவே வா நாம் பேசலாம் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் செய்வதைப் போல அவர்கள் அழைக்கின்றார்கள். ஆனால் அவரோ தன்னுடைய அழைப்பில் உறுதியாக இருக்கின்றார். நாமும் கூட தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அந்த அழைப்பிலே ரட்சிப்பிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது சாத்தான் எப்படியாவது நம்மை ரட்சிப்பிலிருந்து திசை திருப்பும்படியாக பலவிதத்திலே நம்மை முயற்சித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாமும் எப்பொழுதும் தேவனுக்கும் நமக்கும் இடையில் எதுவும் வராமல் காத்து கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பலனை பெற்று ஆண்டவரோடு பெற்றுக்கொண்ட ஐக்கியத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டியவர்களாக தினம் தினம் அந்த அனுதின ரட்சிப்பை புதுப்பித்துக் கொள்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும்.